கண் கை கூப்பி வந்தோம் தண்டி சாம் உண்டி உடை நினைத்தோம் பிடித்தோம் சாம்பவி செல்லாகி மாறி அம்மா அம்மா சீர்பாட வந்தோம் அம்மா வல்லாண்மை படவேட்டம்மாவே என்னாலும் வளர்ப்பாய் பகவதி வல்லாம்பை மாரியம்மா மழி தேடி வந்தோம் அம்மா தாலாட்டும் மாரியம்மா அம்மா தாய் வீடு வந்தோம் அம்மா எல்லோரும் வந்தோம் அம்மா ஏகி பரந்தேகி பகு எடுக்கும் மடக்கும் அம்மா அம்மா தாய் வீடு வந்தோம் அம்மா ஊர் காக்கும் மாரியம்மா அம்மா ஒன்றாக வந்தோம் அம்மா தீர்காக்கும் தேவி அம்மா கரும்மா தெய்வம் அங்காளம்மாவே மாலை விளக்கேற்றி வந்தோம் அம்மா மலர் அம்மாடுத்தோம் படைத்தோம் நந்தினி ஊர்காக்கும் மாரியம்மா அம்மா ஒன்றாக வந்தோம் அம்மா அலங்காரி மாரியம்மா தாயே அடியார்கள் வந்தோம்

இதை பார்த்து வந்தோம் அம்மா நீராகும் முத்தாள் அம்மாவே கருணைக்கு கையேந்தி வந்தோம் அம்மா ஜனனி சிவதருணி வளம் நிறைவாய் தருவாய் சங்கரி தீயாகும் மாரியம்மா அம்மா திசை பார்த்து வந்தோம் அம்மா நீராகும் மாரியம்மா தாயே நீர் கண்டு கொண்டோம் அம்மா